நேற்றைய தினம் வந்து நம்மளோட கவுண்டிங் ஹாலில் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ்க்கு சிசிடிவி பிளாக் அவுட் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு தகவல் பரவி இருக்கு. அது சம்மந்தமாக பல்வேறு கருத்துக்கள் வந்து எல்லா எல்லா மீடியாலையும் சரி சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. இது சம்மந்தமாக ஒரு கிளாரிஃபிகேஷன் கொடுக்கணும், தேர்தல் நடத்தும் அலுவலர் அப்படின்ற முறையில் ஒரு கே கிளாரிஃபிகேஷன் கொடுக்க விருப்பப்படுறேன். அதில் என்ன அப்படின்னா, கடந்த பத்தொன்பதாம் தேதி தேர்தல் முடிஞ்ச பிறகு அந்த போல் டிஎம்ஸ்லாம் எடுத்துட்டு வந்து நம்மளோட கவர்மெண்ட் பாலிடெக்னிக் கல்லூரியில் பாதுகாப்பு முறையில் நம்ம வச்சு பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் முன்னாடி அதை சீல் பண்ணிட்டோம். சீல் பண்ணிட்ட பிறகு அந்த அந்த காலேஜை சுற்றி கிட்டத்தட்ட ஒரு one seventy three C C T V cameras போட்டிருக்கோம். அந்த சிசிடிவி கேமராஸ் மூலியமாக அதை மானிட்டர் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மானிட்டர் பண்ணுறது யார் அப்படின்னா நம்மளோட police officials as well as agents, அவங்களும் மானிட்டர் பண்ணிட்டு இருக்காங்க. இது சம்மந்தமாக சிலதை சொல்ல விரும்புகிறேன். நம்மளோட தேர்தல் ஆணையத்தோட உத்தரவின்படி வந்து நம்மளோட சிசிடி அந்த பாலிடெக்னிக் கல்லூரி மூன்று அடுக்கு பாதுகாப்பு இருக்கு. ஃபர்ஸ்ட் இன்டர்னல் செக்யூரிட்டி, அது யார் இருப்பாங்க அப்படின்னா சென்ட்ரல் பாராமிலிட்டரி ஃபோர்ஸ், அது சிஏபிஎஃப் இருப்பாங்க. அதுக்கு அடுத்த அடுக்குல வந்து தமிழ்நாடு ஸ்பெஷல் பெட்டாலியன் ஃபோர்ஸ் இருப்பாங்க. அதுக்கு அடுத்த அடுக்குல லோக்கல் போலீஸ் இருப்பாங்க. ஸோ இது வந்து three tier security. C C T V foot in case C C T C C T V வந்து ரெக்கார்டிங் ஸ்டாப் ஆனாலும் இந்த செக்யூரிட்டியில எந்த பிரீச்சும் இருக்க வாய்ப்பே கிடையாது. ஏன் அப்படின்னா அதில் ஒன்று சிஏபிஎஃப் தான் ஃபர்ஸ்ட் செக்யூரிட்டியில் இருக்காங்க. ஸோ அவங்கள மீறி யாரும் உள்ள போகிறதுக்கோ வரதுக்கோ வாய்ப்பு கிடையாது ஒன்று. ரெண்டாவது வந்துட்டு அந்த சீல் வைக்கும்போது அந்த சீலில் வந்து பொலிட்டிக்கல் பார்ட்டிஸும் சீல் வச்சிருக்காங்க. அவங்களோட கேண்டிடேட்ஸ் ரெப்ரஸன்டேட்டிவ்ஸோ இல்லை பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் ரெப்ரஸன்டேட்டிவோ சீல் வச்சிருக்காங்க. ஸோ இதில் வந்து கண்டிப்பாக எந்த ஒரு ப்ரீச் ஆகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. இது மட்டும் இல்லாமல் நம்மளோட இசிஐ இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் படி அதில் கைட்லைன்ஸ் இருக்குது. அந்த கைட்லைன்ஸ் படி இன்கேஸ் நம்மளோட பொலிட்டிக்கல் பார்ட்டி ரெப்ரஸன்டேட்டிவ்ஸோ அல்லது கேண்டிடேட்டோ அந்த உள்ள இருக்கிற செக்யூரிட்டி அரேஞ்ச்மெண்ட்ஸ் பார்க்க விருப்பப்பட்டால் அவ்வப்போது அவங்கள உள்ள அழைச்சிட்டு போய் அந்த செக்யூரிட்டி அரேஞ்ச்மெண்ட்டும் காட்டுறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கோம் வித் ஆர்ஓ. நன்றி.